Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக u2 brutus சேனலில் இருந்து பத்திரிகையாளர் திரு மைனர் வீரமணி அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆஹ் பாலியல் குற்றச்சாட்டு வழக்குல கைதாகி ஆஹ் மருத்துவமனையில் அனு- அனுமதிக்கப்பட்டிருந்த சிவராமன் அவர்கள் ஆஹ் இன்னைக்கு காலையில உயிரிழந்திருக்கிறதாக செய்திக்கு வந்தது. அதே சமயம் அவருடைய அப்பாவும் மது போதையில போய் சாலை விபத்துல சிக்கி அவர் உயிரிழந்திருக்கிறதாக செய்தி வந்தது. ஆஹ் ஒரு கைதாகி உள்ள இருந்தவர் வந்து மரணம் அடைஞ்சிருக்கிறது பெரிய சர்ச்சை ஏற்படுத்திருக்கிறதா ப- சொன்னாங்க. அண்ணாமலை அவர்கள் என்னன்னா, இப்ப யாரையோ காப்பாத்துறதுக்காக அப்படி எல்லாம் கொலை நடந்திருக்கு, மரண சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு குற்றச்சாட்டு போட்டிருக்காரு. இதோடைய பின்னணி என்னன்னு பாக்குறீங்க?
இந்த சிவராமன் அப்படிங்கிற நாம் தமிழர் கட்சி நிர்வாகியினுடைய இறப்பை குறித்து நிறைய வதந்திகள் பரவிக்கிட்டு இருக்கு. குறிப்பா அவர் வந்து ஜெயிலுக்குள்ள இருக்கும் பொழுது எப்படி இந்த இறப்பு நடந்துச்சு, அப்ப காவல்துறையை சார்ந்தவர்கள் வந்து அடிச்சு கொன்றிருக்க மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேளும். அவர் இறக்கும் பொழுது சிறையில இல்ல, அவர் இருந்தது வந்து ஹாஸ்பிட்டல் இருந்தாரு. ஏன்னா கைதாகும் பொழுதே அவருடைய கால் முறிஞ்சு போனதை ஒட்டி அவர் வந்து மருத்துவ மருத்துவ சிகிச்சையில தான் இருந்தாப்புல. ஸோ அதனால அவர் இப்ப இறந்தது அப்படிங்கிறது சிறையில இல்ல, அவர் இறந்தது வந்து மருத்துவமனையில. இப்ப அவர் அவங்க கொடுத்துருக்க தகவல் படி என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, எலி பேஸ்ட சாப்பிட்டாரு, எலி பேஸ்ட சாப்பிட்டதுனாலதான் அவருடைய இறப்பு நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த எலி பேஸ்ட சாப்பிட்டாருனாக்கா இது ஒரு சித்தரிக்கப்பட்ட நாடகம் இல்லையா, இவங்களே ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு எலி பேஸ்ட சாப்பிட்டாரு அப்படின்னு ஒரு சித்தரிக்கப்பட்ட நாடகத்தை சொல்றாங்க அப்படின்னு ஒரு தகவல் பரவிட்டு இருக்கு. அதுக்கு ஐயன் கார்த்திகேயனே வந்து ஒரு ட்வீட் போட்டிருந்தாப்புல. அந்த ட்வீட்ல ஆஹ் ஏற்கனவே அவருடைய மனைவிக்கும், அதாவது இறந்து போன சிவராமன் அவர்களுக்கும் அவருடைய மனைவிக்கும் சண்டை நடந்ததுல ஜூலை மாசம் பத்தொன்பதாம் தேதி பத்து பதினொன்னு நினைக்கிறேன், ஜூலை பதினொன்னு நினைக்கிறேன், ஜூலை பதினொன்னு அன்னைக்கே வந்து ஒரு தடவை அவர் எலிபேஸ்ட் சாப்பிட்டுருக்காப்ல. அதாவது புருஷன் முன்னாடி சண்டைக்குள்ள நடக்கும் பொழுதே அவர் எலிபேஸ்ட் சாப்பிட்டுருக்காப்ல, அதற்கு சிகிச்சையும் எடுத்திருக்காப்ல. அதே மாதிரி கைதாகிறதுக்கும் பொழுதும் அவர் எலிபேஸ்ட் சாப்பிட்டுருக்காப்ல. ஏற்கனவே அவரு அவரு அவங்க புருஷன் பொண்டாட்டிக்குள்ளான சண்டையில எலிபேஸ்ட் சாப்பிட்டுருக்காப்ல, அதற்கான ட்ரீட்மெண்ட் எல்லாம் போயிருக்கு, அங்க உள்ள ஒரு ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் போயிருக்கு, அதற்கான ஆதாரங்கள்லாம் அவர் வெளியிட்டு இருந்தாப்ல. கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு நாட்கள் வந்து ஒரு ஒரு எலிபேஸ்ட் சாப்பிட்டு அதற்கான சிகிச்சையில இருந்திருக்காரு. இவர் கைதாகும் பொழுதும் அதே எலிபேஸ்ட சாப்பிட்டிருக்காரு அப்படிங்கிறதா அவர் வாக்குமூலத்துல நேத்தி அந்த எஸ்ஐடி அவங்க ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் கொடுத்த அவங்க கொடுத்த தகவல்லையே அவர் கொடுத்த வாக்குமூலம், இறந்து போன சிவராமன் அவர்கள் கொடுத்த வாக்குமூலத்துல எலிபேஸ்ட் சாப்பிட்டதாக அவர் சொல்லியிருக்காரு அப்படிங்கிற தகவலும் நேற்று கொடுத்திருந்தாங்க. ஸோ அதற்காக வந்து மேல் சிகிச்சைக்காக அவங்க சேலம் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவரு எதற்கு சேலம் மருத்துவமனை அப்படிங்கிற பொழுதுதான் அவங்க தகவலையும் சொல்லியிருந்தாங்க, எஸ்ஐடி தகவலையும் சொல்லியிருந்தாங்க. அதனால அவர் எலிபேஸ்ட் சாப்பிட்டிருக்காரு, அது ஏற்கனவே அவர் சாப்பிட்டிருக்காரு, அவருடைய மனைவிக்கும் அவருக்குமான சண்டையிலேயே அவர் அந்த அந்த எலிபேஸ்ட் சாப்பிட்டிருக்காரு அப்படிங்கிற அப்படிங்கிறத தகவலும் கொடுத்திருந்தாங்க. அதே மாதிரி கைதாகும் பொழுதும் இப்படியாப்பட்ட ஒரு வழக்குல, அதுவும் போக்சோல குழந்தைகளை வந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சுட்டோமே, ஆஹ் இந்த வழக்குல கைதாகி நம்ம உள்ள போயிட்டு திரும்ப வெளியில வரும் பொழுது நம்ம கட்சியில இருந்து நீக்கி இருப்பாங்க, அல்லது கட்சியில யாரும் மதிக்க மாட்டான், ஊருக்குள்ள தலை நிமிர்ந்து நம்ம நடந்துகிட்டு இருந்தோம், ஒரு ராவணன் வாரிசுகள் வீரப்பனார் வாரிசுகள் அப்படின்னு தலை நிமிர்ந்து நடந்துகிட்டு இருந்தோம், திரும்ப அந்த வழக்குல போயிட்டு வெளியில வரும் பொழுது ஊர்ல நம்மள ஒரு பயம் மதிக்க மாட்டானே, திரும்ப எப்படி நம்ம வீட்டுல உள்ளவங்களை எப்படி ஃபேஸ் பண்ண போறோம், கட்சியில உள்ளவங்களை எப்படி ஃபேஸ் பண்ண போறோம், அல்லது நம்ம வீட்டு அருகாமையில உள்ளவங்களை எப்படி ஃபேஸ் பண்ண போறோம், சொந்தக்காரவங்களை எப்படி ஃபேஸ் பண்ண போறோம், நம்ம எப்படி ஒரு நிகழ்வுக்கு எப்படி போய் மூஞ்சி கொடுத்து பேசுறது மற்றவங்க கிட்ட அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்வுல அவரு எலிப்பேச சாப்பிட்டு இருக்காப்புல. அந்த எலிப்பேச சாப்பிட்டதுதான் வந்து சிகிச்சை பலன்ற அவர் உயிரிழந்திருக்கிறார் அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. ரெண்டாவது அவருடைய தந்தையும் வந்து இறந்திருக்காரு அப்படிங்கிற தகவல் வந்துருச்சு. அவர் தந்தை அது எப்படி சரி சிவராமன் வந்து எலிப்பேச சாப்பிட்டு இறந்து போயிட்டாப்ல, அவங்க தந்தையும் எப்படி இறந்து போவாப்ல அப்படிங்கிற கேள்வி. இது ரெண்டு சம்பவம் நடக்கும் பொழுது நமக்குமே அதிர்ச்சியா தான் இருந்துச்சு. சரி ஓகே, அவர் இறந்து போயிட்டாரு, எலிப்பேஸ் சாப்பிட்டுருக்காரு, ஏற்கனவே புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை நடக்கும் பொழுதும் அந்த எலிப்பேஸ் சாப்பிடுறது அப்படிங்கிற வழக்கமா வச்சிருந்திருக்காப்ல அவரு. சில பேர் சண்டை போட்டாக்கா அவங்க தொடர் நடவடிக்கை இந்த மாதிரி ஏதாவது பண்ணுவாங்க, உடனடியாக ஓடி போய் தூக்க மாட்டேங்கிறோன்னு கதவை சாத்திப்பாங்க. சில பேர் வந்து மண்ணெண்ணெய் குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்க வீட்லயும் நிறைய பேர் இருக்காங்க, இந்த மாதிரி நடந்துச்சுனாக்க உடனே மண்ணெண்ணெய் குடிக்க போறான்னு சொல்லிட்டு ஓடுவாங்க. அவர் என்னன்னாக்கா எலிப்பேஸ் சாப்பிடுறது அப்படிங்கிற ஒரு வழக்கமா வச்சிருப்பாரு போல இருக்கு, சண்டை நடக்கும் பொழுது அல்லது இந்த மாதிரி சம்பவம் நடக்கும் பொழுது.
ம்
சரி இது ஓகே, இதுக்கு ஆதாரங்கள்லாம் சப்மிட் பண்ணியாச்சு. அவங்க புருஷன் பொண்டாட்டி நடக்கும் பொழுது அவர் அப்படிதான் இருந்திருக்காப்ல, ஆஹ் இப்பயுமே வந்து எலிப்பேஸ் சாப்பிட்டுருக்காரு அப்படிங்கிற அவருடைய வாக்குமூலத்திலுமே கொடுத்திருக்காப்ல. சரி ஓகே, இப்ப அவருடைய அப்பா இறந்து போயிட்டாப்லயே இது எப்படி இது எப்படி கோ இன்சிடென்ட் அப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. காலையிலே ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. சிவராமன் அவருடைய அப்பா வந்து மதுப்பழக்கம் உடையவராக இருந்திருக்காரு போல் இருக்கு.
ம்
அவர் நேத்து வந்து பயங்கர மது போதையில ஒரு டூ வீலர்ல வர்றாரு, ரைட் சைடு வந்து ஏறி நிக்கிறாரு அந்த சாலைக்கு அந்த பக்கம். சாலையை கடக்க முடியாம அந்த பக்கம் நின்றுட்டு இருக்காரு அவரு. ரொம்ப நேரமா அந்த வண்டி நின்றுட்டே இருக்காங்க. சிசிடிவி ஃபுட்டேஜ் நானும் பார்த்தேன். முடிஞ்சா நீங்க பேசும்போது ஒளிபரப்ப முடிஞ்சா ஒளிபரப்புங்க. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்ல அவர் வண்டியை வச்சுக்கிட்டு தள்ள முடி தள்ள அந்த ஓட்ட முடியாம ரொம்ப நேரமா நின்றுட்டு இருந்து அப்படியே சாயிராப்ல சரிஞ்சு அந்த இடத்துல விழுகிற அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் ரிலீஸ் ஆயிருந்தது.
ரைட்
ஸோ அதனால குடிபோதையில வந்து வரும்பொழுது அவர் கீழே விழுந்து அந்த இதுலதான் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிறது சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்மளையும் நம்மளாலையுமே நம்ப முடியுது. ஸோ அதனால அவங்க அப்பா இறந்ததுக்கு காரணம் சிசிடிவி ஃபுட்டேஜை பார்க்கும் பொழுது அவர் குடிப்பழக்கத்துல அவர் வரும்பொழுது அங்க ரொம்ப ஓவர் குடி, எனக்கு இப்படியாப்பட்ட ஒரு பையன் ஆஹ் இந்த மாதிரி ஒரு செயலை செஞ்சுட்டான், அக்கம் பக்கத்துல உள்ளவங்க வந்து கேள்வி கேட்டிருப்பாங்க.
ரைட்
பாதிக்கப்பட்ட அந்த குழந்தைகள் சொந்த ஊரோ அல்லது பக்கத்து ஊரா தான் இருக்கும் அந்த குழந்தைகள்லாம். அந்த குழந்தைகளுடைய பெற்றோர்கள் ஏதோ ஒரு வகையில தெரிஞ்சவங்களாவோ ஏன் சொந்தக்காரவங்களா கூட மேபி இருந்திருக்கலாம். ஆஹ் இப்ப இவங்கெல்லாம் வந்து கேள்வி கேட்டிருப்பாங்க, அல்லது அவர்களுக்கு தெரிந்தவர்கள் இவருடைய உறவினர்களாக, பக்கத்து வீட்டுக்காரர்களாக, எதிர்த்து வீட்டுக்காரவங்களாக, கட்சிக்காரர்களாக கூட இருந்திருப்பாங்க. இப்ப இவங்கெல்லாம் அவங்ககிட்ட வந்து கேள்வி கேட்டிருப்பாங்க. இப்ப மற்ற விஷயங்கள்லாம் கூட பரவாயில்ல, ஏதோ ஒரு அங்காளி பங்காளி சண்டை, அடிச்சுக்கிட்டாங்க, போய்கிட்டாங்க, வந்துகிட்டாங்க, உருண்டு பரண்டுக்கிட்டாங்க, இப்படி இப்படிங்கிற கேஸ் எல்லாம் வந்து வேற மாதிரி வெளியில பார்ப்பாங்க. இது ஒரு பெரிய ஒரு குற்றமாவுமே அவங்க அவங்க நினைக்க மாட்டாங்க. மற்றவங்களை ஃபேஸ் பண்ணும் பொழுது அது ஏதோ ஒரு தவறு அப்படிங்கிற மாதிரி நடந்து போவாங்க. ஆனா இப்படியாப்பட்ட சம்பவங்கள் அதுலயும் வந்து குறிப்பா பெண் குழந்தைகளை, பன்னிரெண்டு பதிமூணு வயது பெண் குழந்தைகளை, ஏதுமுறையா குழந்தைகளை இந்த மாதிரி வந்து இந்த பாவி பண்ணிருக்கானே அப்படிங்கிற குற்றச்சாட்டை எப்படி எதிர்கொள்றதுன்னு அவங்க அப்பாவுக்கும் தெரிஞ்சிருக்காது. இடைப்பட்ட காலங்கள்ல இப்படியாப்பட்ட ஒரு மகனை பெற்றதுனால அவருக்கு வந்து ஏகப்பட்ட ப்ரெஷர் இருந்திருக்கும், எல்லாரும் கேள்வி எழுப்பியிருந்திருப்பாங்க, அந்த ஒரு மன அழுத்தம் ஒரு பக்கம் இருந்திருக்கும்.
ம்
அதுல அந்த மது பழக்கம் வந்து ஒரு அதிகமா மது எடுத்துக்கிட்டு கூட நடந்திருக்கலாம், நமக்கு என்னன்னு தெரியல. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் வச்சு பார்க்கும் பொழுது இதெல்லாம் நம்ம கோத்து பார்க்கும் பொழுது ஒரு ஒரு வேளை இப்படி இருந்திருக்கலாம், மன அழுத்தம் அதிகமா இருந்திருக்கலாம். இப்ப யாரோ ஒருத்தவங்க பண்ணாக்கா அப்படிதானே நடந்திருக்கும், அப்படிதானே அப்ப கு சிவராமனோட அப்பாவுக்கும் நடந்திருக்கும்.
ம்
அப்படி வரும்பொழுது அந்த சாலை ஓரமா நிற்கும் பொழுது அந்த வண்டியில இருந்து அப்படியே பொத்து வைக்கணும் வர்றாரு அவரு. ரொம்ப நேரமா ஏந்திரிக்கவே இல்லை, அப்படியே இருக்காரு அவர். ஸோ அதுக்கப்புறம் தான் ஓகே கோ இன்சிடென்டா இது எப்படி நடந்திருக்கலாம் அப்படின்னு நம்மளால யூகிக்க தான் முடியுது.
ம் ம்
தகவலும் போலீஸ் தகவலும் அரசுக்கிட்ட தகவலுமே அதுதான் அவங்க சொல்லியிருக்காங்க.
ரைட். அடுத்து இப்போ நாம் தமிழர் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த குற்றச்சாட்டு வந்த உடனே நாங்க வந்து கட்சி விட்டு நீக்கிட்டோம், ஆனா அவர் வந்து நாம் தமிழருடைய ஏன் தொடர்பு பத்தி பேசிட்டே இருக்குன்னு சொல்லி ஒரு சில குற்றச்சாட்டுகளை பார்க்க முடியுது. அதை எப்படி பாக்குறீங்க?
ம். இல்லைங்க, இதுல இன்னொரு விஷயம், அவர் அந்த எலிமருந்து சாப்பிட்டு சிகிச்சையில இருக்கும் பொழுது, ஏற்கனவே எலிமருந்து சாப்பிட்டு சிகிச்சையில இருக்கும் பொழுது நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்களே வந்து அவருடைய மருத்துவ செலவுக்காக திரள் நிதி திரட்டி அவருடைய மனைவி கிட்ட கொடுத்திருக்காங்க. அது அங்க உள்ள நாம் தமிழர் கட்சியை சார்ந்த பொறுப்பாளர் வந்து ட்வீட்டும் போட்டிருக்காரு. அதை இந்த மாதிரி அவரோட மருத்துவ செலவுக்காக திரள் நிதி திரட்டி நாம கொடுத்திருக்கோம் அப்படிங்கிற இதுவும் போட்டிருக்காங்க. அப்ப ஏற்கனவே பழக்கமுடையவர், அந்த எலிபேஸ் சாப்பிட்றத ஒரு பழக்கமா வச்சிருந்திருக்காரு, ஏதோ ஒரு கஷ்டம் வரும் பொழுது அப்படிங்கிறது தெளிவாக்குறது. இப்ப இதுல வந்து நாம் தமிழர் கட்சியில இருந்து நாங்க விளக்கிட்டோம், அப்புறம் ஏன் நாம் தமிழர் கட்சின்னு சொல்றீங்க, அப்புறம் ஏன் நாம் தமிழர் கட்சி நீங்க சொல்றீங்க அப்படின்னா, இப்ப நான் நாம் தமிழர் கட்சி நிர்வாகி ஒருத்தர் இந்த மாதிரி பண்ணிருக்காரு அப்படின்னாக்கா நாம் தமிழர் கட்சியில இருக்கும் பொழுதுதான் அவர் பண்ணிருக்காரே தவிர இவங்க விளக்கணத்துக்கு அப்புறம் பண்ணாக்கா நம்ம அதை பத்தி பேச போறது இல்ல. கட்சிக்குள்ள இருக்கும் பொழுதுதான் இதை பண்ணிருக்காரு அப்படின்னாக்கா அந்த கட்சியினுடைய செல்வாக்கும் அவருக்கு அவருக்கு அதுக்கு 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 பயன்பட்டு இருக்கு. அப்ப அந்த ஊர்ல அதுவும் ஒரு என்சிசி பொறுப்பாளரோ ஒரு கோஆர்டினேட்டரா இருந்திருக்காருனாக்கா என்சிசிக்கான எந்த ஒரு ட்ரைனிங் இவருமே எடுக்கல. அந்த கோஆர்டினேட் பண்றதுக்கான ஒரு ட்ரைனிங் எடுத்து அதற்கான ஒரு தகுதியான நபரா வந்து அதுக்கப்புறம் இதுல போயிருக்காருனாக்கா அதுவும் இல்லை. அந்த என்சிசி கோஆர்டினேட்டரா அவர் ஒர்க் பண்ணிருக்காருனாக்கா அதையுமே வந்து பிரார்த்தனை பண்ணி கவர்மெண்ட்டை ஏமாத்தி என்சிசி கோஆர்டினேட்டர்னு பொய் சொல்லி அங்க உள்ள பள்ளி கல்லூரி எல்லாம் நம்ப வச்சு ஏமாத்தி தான் அந்த வேலையை பண்ணிருக்காரு. அப்ப இப்படியாப்பட்ட ஒரு போர் டுவெண்ட்டி வேலையை ஒரு ஒரு திருட்டுத்தனமான ஒரு வேலையை பண்ணும் பொழுது அந்த கட்சியில உள்ள பொறுப்பு அவருக்கு பாதுகாப்பா இருந்திருக்கும். நான் நாம் தமிழர் கட்சி, நான் யாரு தெரியுமா, நீங்க ஏதாவது என்னை எதிர்த்து பேசுனீங்கன்னாக்கா நாளை இங்கேயே மீட்டிங்கை போட்டு உங்களுக்கு எதிராக பேசுவேன், இந்த தனியார் பள்ளி வந்து அதிகமான காசு வசூல் பண்றாங்க, ஆஹ் அல்லது ஸ்கூலுக்குள்ள வந்து வேற வேலைகள் பாக்குறாங்க அப்படின்னு சொல்லி நான் சீமானை கூப்பிட்டு வந்து எங்க அண்ணனை கூப்பிட்டு வந்து மீட்டிங் போடுவோம் அப்படின்னு ஏன் அவர் மிரட்டி இருக்க கூடாது? எனக்கா என்சிசின்னு ஒரு ஒரு ஃபேக்கான ஒரு பர்சன், ஒரு என்சிசி ட்ரைனிங் எடுக்கல, அப்படியாப்பட்ட ஒரு நபரை என்சிசி கோஆர்டினேட்டரா அங்க உள்ள ஸ்கூல்ஸையே அவர் அங்கீகரிச்சு உள்ள அனுப்பணும். அப்ப இவர் ஃபேக் சர்டிபிகேட் அடிச்சு கொடுத்தாரா, என்சி இந்த பாரு நான் ட்ரைனிங் எடுத்திருக்கேன், என்கிட்ட வந்து அந்த நீட்டை வரவேற்று கலைஞர் எழுதிய கடிதம் என்கிட்ட இருக்கு அப்படின்னு seeman சொல்றது மாதிரி இவர் வந்து இல்லாத சர்டிபிகேட் இருக்குன்னு பொய் சொல்லி அப்ப கட்சியை காமிச்சு உள்ள போனாரா அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ள எழுது. அப்ப இந்த கட்சியில உள்ள பதவி,
ஆக்சுவலா அந்த ஸ்கூலே வந்து என்சிசிக்காக பதிவு பண்ணலன்னு சொல்றாங்க.
ஆமா, அங்க அங்க நடந்த எல்லாமே ஃபேக்காவே நடந்திருக்கு. அதை பார்க்கும்பொழுது வந்து எல்லாமே ஃபேக்காவே நடந்திருக்கு. இதே மாதிரி இன்னும் பல ஸ்கூல்கள்ல பக்கத்துல அருகாமையில அருகாமையில இருக்கிற பல ஸ்கூல்கள்ல இதே மாதிரி ஃபேக்கா என்சிசி கேம்ப் போட்டு நடந்திருக்காங்க. அதை இவன் தான் கோஆர்டினேட் பண்ணிருக்கான், அந்த இறந்து போன சிவராமன் தான் கோஆர்டினேட் பண்ணிருக்காப்ல. அப்ப இவருக்கு பின்னாடி இந்த கட்சி தானே பாதுகாப்பா இருந்திருக்கும். அப்ப கட்சிக்குள்ள இருந்துகிட்டே தானே அவர் இந்த வேலையை பண்ணிருக்காப்ல.
ம்.
அப்ப இங்க seeman அப்படிங்கிறவர் வந்து நான் தான் அப்பழுக்கற்றவர், இங்க திமுக உள்ள எல்லாம் கரைபடிஞ்சவங்க, அதிமுக உள்ளவங்க கரைபடிஞ்சவங்க, காங்கிரஸ்ல உள்ளவங்க கரைபடிந்தவர்கள், ஆஹ் இந்த இங்க இங்க வந்து அப்பழுக்கற்ற கட்சினாக்கா எங்களுடைய கட்சி தான், எங்க கட்சியில உள்ள தம்பிகள் எல்லாமே பாருங்க எவ்வளவு தூய்மையானவங்களா இருக்காங்க, யாராவது பொண்ணு மேல கைய வச்சானாக்கா அவ்வளவுதான், நான் வந்து போட்டு தள்ளிடுவேன். பொண்ணு மேல கைய வச்சாக்க பயப்படணும். நான் அன்னைக்கு போகும் பொழுது ஒரு அம்மா வந்து என்னைய பாத்துக்கிட்டு இருந்தாங்க. ஏமா என்னைய பாக்குறீங்கன்னு நான் கிட்ட போய் கேட்டேன். ஐயா நீ எப்பயா வந்து இங்க சிஎம் வருவ, நீ வரணியா, இந்த மண்ணை நீ தான் ஆளணும். எனக்கா இங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வர்ற பொண்ணுங்கள்லாம், எங்க வீட்டு பொண்ணுங்கள்லாம் அவ்வளவு பயப்படுறாங்க ஐயா, அவ்வளவு சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சு போய் கிடக்குயா, நீ வந்தாதான் அதெல்லாம் சரி பண்ணுவ அப்படின்னு அந்த அம்மா என்னைய பார்த்து சொன்னுச்சுனாக்கா அப்ப எவ்வளவு நம்பிக்கை கொடுத்துருப்பேன். அப்ப என் கட்சி அந்த நம்பிக்கையை கொடுத்துருக்கு, என் கட்சியில் உள்ள தம்பி தங்கிகள் அந்த நம்பிக்கை அவங்க கொடுத்துருக்காங்க அப்படின்னு நீ தானப்ப மேடையை போட்டு பேசுன. அப்ப அதே வேலையா அந்த பெண் குழந்தைகள் ஸ்கூலுக்கு போயிட்டு வரும் பொழுது அந்த பெண் குழந்தைகளுக்கான பாதுகாப்பையும் தாண்டி நீ அந்த குழந்தைகளை வந்து இப்படி வல்லுறவு செஞ்சிருக்க அப்படின்னா, அல்லது அதுக்கான முயற்சி ஈடுபட்டு இருக்க அப்படின்னா, உன் கட்சியில உள்ள ஒருத்தன் தானே அது பண்ணியிருக்கான். அப்ப உன் கட்சியில உள்ள எல்லாருமே அப்படிதான் இருக்கானுங்க. அப்ப இந்த கட்சியில உள்ள பதவி தானே அவனுக்கு அந்த தைரியத்தை கொடுத்துருக்கு. அப்ப உன்னை தானே கேள்வி கேட்பாங்க. அப்ப நாம் தமிழர் கட்சியில நீ தானே தூய்மையானவனு சொல்ற, நான் கருத்து போர் தான் புரிவோம் அப்படின்னு சொல்றீங்க. அப்ப உன் கட்சியில உள்ளவன் தானே அந்த வேலையை பார்த்திருக்கான். இங்க இருந்து வெஸ்ட் பெங்கால்ல வந்து ஒரு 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 ஃபீமேல் டாக்டருக்கு நடந்ததா மீட்டிங் போகணும்னு சொல்ற, ஒரு வரவேற்கிறோம். எனக்கா அப்படி நடக்கக்கூடாது. எந்த ஊராக இருந்தாலும், எந்த மாநிலமாக இருந்தாலும், எந்த நாடாக இருந்தாலும் அப்படி நடக்கிறத நம்ம ஏத்துக்கவே மாட்டோம். அப்படி நடக்கிறத எதிர்த்து பேசுற, சூப்பர், வரவேற்கிற. ஆனா உன் கட்சியில உள்ளவன அந்த வேலையை பாக்குறானே, இப்ப அவனை என்ன பண்ணுவ நீ? எனக்கா இன்னொரு பக்கம் கட்சியில இந்த மாதிரி பண்றான்னு சொல்லிட்டு இந்த ஆஹ் பேரு மதுரை செல்வம், மதுரை செல்வம்னு ஒருத்தவன், இந்த மதுரை செல்வம்னு ஒருத்தவன் அந்த கட்சியில இருக்காப்ல. அந்த கட்சியில இருக்க மதுரை செல்வம் யாருனாக்கா விஜய் அன்னியார் விஜயலட்சுமி அவர்களுக்கும் Seemanுக்கும் இடையே தரகு வேலை பார்த்தது அந்த ஆளுதான், மாமா வேலை பார்த்தது அந்த ஆளுதான் மதுரை செல்வம்ங்கிறவரு. ஸோ அந்த மதுரை செல்வம்ங்கிறவரு அந்த கட்சியினுடைய இறந்து போன சிவராமனாவது மாவட்ட பொறுப்புல இருந்தாப்ல. ஆனா அந்த மதுரை செல்வம்ங்கிற நபர் வந்து மாநில பொறுப்புல இருக்காப்ல. யாரோ ஒரு மாமா வேலை பாக்குற ஒரு நபரு கட்சியில மாநில பொறுப்புல வச்சிருக்காப்ல. இளைஞரணி பாசறையினுடைய அல்லது ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிற மாநில பொறுப்புல இருக்காப்ல மதுரை செல்வம். இந்த மாநில பொறுப்புல இருக்கக்கூடிய மதுரை செல்வம் என்ன பண்றாப்லன்னா, யாராவது ஏதாவது பேசுறாங்க, Seemanஐ பத்தி விமர்சிக்கிறாங்க, குறிப்பா இஸ்லாமியர்கள் விமர்சிக்கும் பொழுது அவர் என்ன தெரியுமா கமெண்ட் போடுறாப்ல அவரோட ஐடியில இருந்து, ஆஹ் சொல்றதுக்கு நாக்கு சுவி துளுக்க அப்படின்னு போட்டு தேவண்ணா மகனே துளுக்க, எது பேசினாலுமே துளுக்கன்னு ஆரம்பிக்கிறாப்ல. துளுக்க தேவண்ணா மகனே, துளுக்க கூணா மகனே அப்படின்னு போட்டு இன்னமும் ஆபாசமான வார்த்தைகள் நம்மளால சொல்ல முடியல. அந்த ட்வீட்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். அவருடைய பல்க் ஆஃப் ட்வீட்ஸ் இருக்கு, அதை நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். அதை முடிஞ்சா நீங்க ஷோ பண்ணுங்கன்னா மக்கள் அப்பதான் நம்புவாங்க. அப்ப இந்த கட்சியில இருக்கிற ஒரு மாநில பொறுப்பு, ஒரு மாநில பொறுப்புல ஒருத்தவனை உட்கார வைக்கணும்னாக்கா அந்த கட்சியினுடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்ன தெரிஞ்சவனை தான் நம்ம கொண்டு உட்கார வைப்போம். எனக்கு அவன் அந்த கட்சியில ஒருங்கிணைக்க போறான். ஒருங்கிணைப்பாளர்னா பல பேரை ஒருங்கிணைக்கிறது, கட்சிக்குள்ள கொண்டு வரணும், ஒரு ஒழுங்குபடுத்துதல் அப்படிங்கிற ஒரு முக்கிய பொறுப்பு. அப்ப அந்த முக்கிய பொறுப்பு ஒழுங்குபடுத்தக்கூடிய முக்கிய பொறுப்புல இருக்கிற அந்த பரதேசி நாய், அந்த அயோக்கிய நாய் என்ன பண்ணுனாக்கா இஸ்லாமியர்கள் மீது வன்மம் கொண்டு இந்த மாதிரியான வார்த்தைகளை இஸ்லாமியர்களுக்கு எதிராக பயன்படுத்திக்கிட்டே இருக்கு. அப்ப அந்த கட்சியில உள்ள இஸ்லாமியர்களுக்கு என்ன பாதுகாப்பு? அந்த கட்சியில உள்ள இஸ்லாமியர்லாம் அவன் எப்படி ட்ரீட் பண்ணுவான்? இப்ப இவன் ஒரு அதுல உள்ள ஒரு விங்கோட மாநில பொறுப்புல இவன் இருக்கான். அப்ப அந்த விங்கில உள்ள இஸ்லாமியர்கள் வந்து சேருவாங்கல்ல, அவங்களை இவன் என்னவா ட்ரீட் பண்ணுவான்? அங்கிருந்து ஒரு இஸ்லாமிய சகோதரிகளை அவன் என்னவா பார்ப்பான்? அப்ப பூரா ஆபாச கும்பல். இதுக்கு முன்னாடி ரெண்டு பேர் கைதானாங்க, கண்ணன் திருப்பதினு சொல்லிட்டு. அவங்க என்ன பண்றாங்கனாக்கா ஒரு காவல்துறையில உள்ள ஒரு உயரிய பொறுப்பு, சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் அப்படிங்கிற உயரிய பொறுப்பு. அந்த உயரிய பொறுப்புல இருக்கக்கூடிய வருண்குமார் அப்படிங்கிற ஒரு ஐபிஎஸ் ஆபீசர், அவரையே அவருடைய பேட்ச்ல ஓவரால் இந்தியாவுல தேர்ட் ரேங்க்ல பாஸ் பண்ண ஒருத்தர் அவரு. அவரை அவருக்கு அவருடைய கமெண்ட்ல கீழே போய் அவரை வந்து இதே மாதிரி கூணாமோனே தேவண்ணாமோனே அறுத்துருவேன், வெட்டிடுவேன், குத்திடுவேன், உன் பிள்ளைகளை வந்து கருவறுத்துருவேன், உன் மனைவியை வந்து அது பண்ணிடுவேன். அவங்களுடைய ஒய்ஃபும் வந்து ஒரு எஸ்பியா இருக்காங்க புதுக்கோட்டையில, அவங்களும் ஒரு எஸ்பியா இருக்காங்க. இவங்க இவரை பேசுறது, அவங்க குடும்பத்தை பேசுறது, அவங்க மனைவியை பேசுறது, புள்ள குட்டையில பேசுறது, ரொம்ப ஆபாசமான முறையில சித்தரிச்சு படங்களை வெளியிடுறது. இந்த கண்ணன் திரு இந்த கண்ணன் திருப்பதிங்கிற ரெண்டு பேரும் மட்டும் இல்ல, இந்த ஒட்டுமொத்த கட்சியுமே ஒரு ஆபாச பாசறைன்னு ஒண்ணு வச்சிருக்காங்க. அந்த ஆபாச பாசறை என்னன்னாக்கா, இந்த மாதிரி யாராவது அவங்களை எதிர்த்து விமர்சனம் பண்றாங்கனாக்கா அவங்களுக்கு எதிராக அவர்கள் போடுகிற வீடியோவில அல்லது அவர்கள் போடுகிற ட்வீட்ல அல்லது அவர்கள் போடுகிற எஃபி போஸ்ட்ல கீழே கமெண்ட்ல போயிட்டு ஆபாசமா அவங்களுடைய மனைவியை குறித்து சித்தரிச்சு பேசுறது, ஆபாசமா அவங்களுடைய குழந்தைகள் குறித்து ரொம்ப ஆபாசமா சித்தரிச்சு பேசுறது, அல்லது கொலை மிரட்டல் விடுறது. நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னாக்கா உங்களை கருவறுத்துருவோம், நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னாக்கா உங்க குடும்பத்தையே இல்லாம ஆக்கிடுவோம், உங்க பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் வந்து நடுரோட்ல நிக்க வச்சு நாங்க வந்து ஆபாசமா அப்படின்ன வார்த்தைகளை கீழே போய் படிக்கவே முடியாத வார்த்தைகள் அதெல்லாம். வருண்குமார் அவர்களுக்கு போட்ட ட்வீட்டா இருக்கட்டும், அல்லது என்னுடைய ட்வீட்ஸுக்கு என்னுடைய வீடியோஸுக்கு கீழே கமெண்ட்ல பாருங்க, இதே மாதிரியான கமெண்ட்ஸ் வந்து எக்கச்சக்கமா குவிஞ்சு கிடக்கும். இது என்னன்னாக்கா அந்த அந்த கைதான கண்ணன் திருப்பதிங்கிற ரெண்டு பேரே வாக்குமூலம் கொடுத்திருக்காங்க. நாங்க சீமானுடைய சாட்டை துரைமுருகனுடைய ஆஹ் இடும்பாவனம் கார்த்தியனுடைய வற்புறுத்தல தான் நாங்க இதெல்லாம் பண்றோங்கிறாங்க அவங்க. அப்ப வாட்ஸ்அப் குரூப்ல இவங்க மூணு பேர்ல யாரோ ஒருத்தவங்க வந்து ஒரு கமாண்ட் டெய்லி கொண்டு போய் போடுறது, நீங்க இந்த மாதிரி நம்மளுக்கு எதிராக பேசுறாங்க, அவங்களுக்கு கீழே போயிட்டு ஆபாசமா திட்டுங்க, ஆபாசமா வீடியோ போடுங்க, ஆபாசமான போஸ்ட் போடுங்க, ஆபாசமான டெம்ப்ளேட்ஸ் இறக்குங்க அப்படின்னு ஒரு கமெண்ட்டை போட்டுருது. இவங்களுக்கு பூரா அதே வேலை தான், டெய்லி போயிட்டு யாராவது கடிச்சு வைக்க வேண்டியது, கொச்ச கொச்சையா பேச வேண்டியது. அப்ப ஒட்டுமொத்த கட்சியுமே அப்படிதான் இயங்குது. அதுல இருந்து வந்த ஒருத்தர் தான் சிவராமன் என்கிற ஒரு நபர். அப்ப ட்வீட்டை போடுறான் பாத்தீங்களா, ஆபாசமா ட்வீட் போடுற அந்த நபர்களா இருக்கட்டும், அதை லைவா பண்ணக்கூடிய ஒரு நபர் தான் சிவராமன். அவங்க அவங்க வார்த்தையில எழுதுறாங்க, அதை அவங்க வாய்ப்பு கிடைச்சதுனால லைவா பண்ணிட்டான்.
ரைட்.
அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கல, ட்வீட் மட்டும் போட்டு உட்காந்துருக்காங்க. அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அவர்களும் சிவராமன்கள் தான், அந்த கட்சியில எல்லாருமே சிவராமன்கள் தான். எனக்கு காளியம்மாள் அப்படிங்கிற ஒரு பெண்ணை வந்து பிசுறுன்னு சொல்ற நீ பிசுறு. அப்ப பெண்களை பற்றிய புரிதல் உனக்கு என்னவா இருக்கு? அப்ப ஆணுக்கு அடிமையாக இருக்க வேண்டும் பெண் அப்படிங்கிற அந்த புத்தி தான் சிவராமனுக்கும் கடத்தப்பட்டிருக்கு. அதே கட்சியில உள்ள இடும்பாவன கார்த்தி அவன் அதே கட்சியில உள்ள ஒரு பெண்ணை காதலிக்கிறான் அப்படிங்கிற ஒரு செய்தி வெளியில வருது. அதை அதை ஒட்டி ஆடியோக்கள் வெளியில வருது. அந்த ஆடியோவில இவரு Seeman சொன்னதாக அந்த பாதிக்கப்பட்ட பெண் என்ன சொல்றாங்கன்னா, ஆஹ் அதாவது அந்த இடும்பாவன கார்த்தியில Seeman சொன்னதாக அவங்க பதிவு பண்றாங்க. நீ கழட்டி விட்டுறா அவளை, நான் பாத்துக்கிறேன்னா பஞ்சாயத்தானே வைப்பா, நான் பாக்காத பஞ்சாயத்தா, நான் பாத்துக்கிறேன்டா அப்படின்னு சொல்லி Seeman சொல்லிட்டான் அப்படின்னு அவங்க பதிவு பண்றாங்க. அப்ப பெண்களை பத்தின புரிதல் வந்து அவங்க கட்சிக்குள்ள எல்லாருக்குமே அப்படிதான். அவன் சிவராமனுக்கு வாய்ப்பு கிடைச்சதுனால அவன் வந்து குற்றவாளி, அவன் வந்து நீங்க தண்டிக்கப்பட்டிருக்கான். இவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்காதனால அல்லது இவர்கள் செய்த தவறு வெளியே வராமல் இருக்கலாம். வெளியே வராமல் இருப்பதனால இவர்களெல்லாம் யோக்கியர்கள் போன்று வேடம் போட்டிருக்காங்க. அவ்வளவுதான் வித்தியாசம்.
ரைட். இதுல அண்ணாமலை வந்து யாரோ ஒரு குறிப்பிட்ட நபரை வந்து மறைக்கிறதுக்காக காப்பாத்துறதுக்காக இந்த ரெண்டு கொலைகளும் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறாரு. யார் அந்த நபரை குறிப்பிட்டாரு? கட்சி சார்ந்தவரா இல்ல யாரை குறிப்பிட்டாருன்னு நினைக்கிறீங்க?
இல்ல, அது அண்ணாமலை கிட்ட தான் கேட்கணும். அந்த ட்வீட்ஸையும் அவர் போட்ட பதிவுகளை நான் பார்க்கல, அண்ணாமலை அவர்கள் சொன்னது நான் பார்க்கல. அவர் யாரை குறிப்பிடுறாருன்னு தெரியல. ஒருவேளை ரொம்ப தைரியமான ஆளா இருந்தாக்கா அவர் யாரை குறிப்பிடுறாரு, இவங்களை காப்பாத்துறது தான் இந்த வேலைகள் செய்யறாங்க அப்படின்னு நேரா குறிப்பிட்டாக்கா அதுக்கப்புறம் நாம அதை பத்தி பேசலாம். அவர் யாரை பத்தி சொல்றாருன்னு எனக்கு யூகமாவும் கணிக்க தெரியல, யாரை பத்தி சொல்ல வர்றாருங்கிறது.
ரைட். பாதிக்கப்பட்ட மாணவிகள் வந்து நிர்வாகத்தை போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க, இவங்க இவர் வந்து துன்புறுத்துறாங்கன்னு சொல்லி. ஆனா அங்க வந்து அடங்கி போகப்படியான அவங்க வந்து அறிவிச்சிருக்காங்க, அவங்களையும் தான் கைது பண்ணியிருக்காங்க. அப்படின் போது அங்கேயும் வந்து கட்சி சார்ந்த தலையீடுகள் இருக்கிறதா, அவர் வந்து அதிகாரம் மிக்கவர், அதனால அவர் வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கல்வி நிர்வாகம் பார்க்கறதா பார்க்க முடியுது. இதுல வந்து கட்சி ரோல் பிளே பிளே பண்ணுதுன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா கட்சி வந்து கண்டிப்பா தன்னுடைய ரோல் வந்து பிளே பண்ணியிருக்கோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்க்கும் பொழுது இப்ப சாட்டை துரைமுருகனுடைய விஷயத்தை எடுத்துங்க. இந்த எஸ்பி வருண்குமார் அவர்களுக்கு அந்த கட்சியினுடைய அட்வொகேட் விங்கினுடைய மாநில தலைவர் அவர், அவர் வந்து கவுண்டர் நோட்டீஸ் கொடுக்குறாப்புல எஸ்பி வருண்குமார் அவர்களுக்கு. இது சீமானுடைய ஒப்புதலோட தான் இந்த கவுண்டர் நோட்டீஸ் வருது. அவங்க எல்லாம் செக் பண்ணிட்டு தான் அதை அனுப்புறாங்க. அந்த கட்சியினுடைய லீகல் விங்கினுடைய மாநில தலைவர் அவர், அவர் தான் கொடுக்குறாப்புல. அதை கொடுக்கும் பொழுது சாட்டை துரைமுருகன் பேரை அந்த சாதியை வந்து சாட்டை துரைமுருகன் தான் கேட்டு சொல்லியிருக்கான் அப்படிங்கிற தகவலை அவர் தான் உள்ள வச்சு அனுப்புறாப்புல. இப்ப உள்ள வச்சு அனுப்பும் பொழுது அனுப்பிட்டு அவர் இவர் என்ன பண்றாப்புல, அவரு சேவியர் பிலிக்ஸ் அவர் தான் மாநில தலைவர். அவர் வந்து டெல்லிக்கு வேற ஒரு கேஸ் விஷயமா டெல்லிக்கு போயிட்டாப்புல.
ம்
அவருக்கு இல்ல, அவர் இல்லாத நேரத்துல இங்க இஷ்யூ ஆகுது.
ஓகே.
இந்த கவுண்டர் நோட்டீஸ் வந்து வெளியில பரவுது, இந்த கவுண்டர் நோட்டீஸ் வெளியில வருது, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கு வருது. அதுல மன்னிப்பு கேட்டது சீமானு, காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டது, அப்புறம் சாட்டை துரைமுருகனை கோர்த்து விட்டது முழுக்க வெளில வந்துருச்சு. இப்ப வெளில வந்தோடனே சாட்டை துரைமுருகன் அழுத்தம் கொடுக்குறான் சீமானுக்கு. என்ன அழுத்தம்னாக்கா, ஏன்னா ஏற்கனவே எஸ்சி எஸ்டி ஆக்ட் போட்டிருக்கு, சண்டாளன் அப்படிங்கிற சாதியுடைய பெயரை பயன்படுத்துறதுனால எஸ்சி எஸ்டி ஆக்ட் போட்டிருக்கு. அதுக்கு ஏபிக்காக கோர்ட்டுக்கு போகும்போது கோர்ட்டே காரி துப்பி நீ திருச்சி கோர்ட்டுக்கே போயிட்டு அங்க போயிட்டு நீ கேட்டுக்க ஏபி எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே அனுப்பிச்சிட்டாங்க. இப்ப ஏபி இன்னும் கிடைக்கல சாட்டை துரைமுருகனுக்கு. இதுக்கு இடையில இந்த இதுல சாட்டை துரைமுருகன் தான் அந்த சாதியை கேட்க சொன்னா அப்படிங்கிற வரிகள் வந்துச்சு இல்ல, அது பூமானவனைய இது உண்மை அப்படின்னு வெளில தெரிஞ்சு போச்சு.
ம்
இது தெரிஞ்சு போச்சுன்னா கோர்ட்டுல கொண்டு போய் வாதமா வைக்கும் பொழுது, ஐயா ஏபி கொடுக்காதீங்க, இங்க பாருங்க ஒரு சாதிய வன்மம் கொண்டவன், ஏற்கனவே ஒரு எஸ்பி அவருடைய சாதி இதுன்னு சொல்லி மற்ற சாதிகளுக்கு எதிராக இவரை திருப்பி விட்டு ஒரு சாதிய வன்முறையை சாதிய கலவரத்தை தூண்டுகிற வேலையை இவன் பாக்குறான், இவனுக்கு ஏபி கொடுக்காதீங்க அப்படின்னு கோர்ட்ல அங்க உள்ள பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் கொண்டு போய் இதை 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 கொண்டு போய் வாதமா கொண்டு போய் முன்னாடி வச்சாருன்னா ஏபி கொடுக்க மாட்டாங்க. ஆமா இவன் ஒரு வந்து ஒரு ஹிஸ்டரி ஷீட்டர்வன், தொடர்ந்து இதே வேலை தான் இவனுக்கு அப்படின்னு சொல்லி கொடுக்க மாட்டாங்க. அதனால சாட்டை திரும்ப என்ன பண்றான், இந்த மாதிரி எனக்கு சிக்கல் இருக்கு, ஏற்கனவே ஏபி கொடுக்கல, இதை வேற அப்படி போட்டு அந்த பெலிக்ஸ் வந்து இப்படி போட்டிருக்காப்புல சேவியர் பெலிக்ஸ், இது நாளைக்கு நான் ஏபிக்கு போகும்போது எனக்கு சிக்கலாகும், அதனால உடனடியா ஏதாவது பண்ணி என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி சீமான்ட்ட போன் பண்ணி கதறான். இப்ப என்னன்னாக்கா, இப்ப யாரையாவது காவு கொடுத்தாகணும், seeman தப்பிக்கிறதுக்கு யாரையாவது காவு கொடுத்தாகணும்.
ம் ம்
ஒண்ணு சாட்டை துரைமுருகன் இந்த இது இந்த கவுண்டர் நோட்டீஸ் உண்மைதான் அப்படியே உண்மைன்னு சொல்லிட்டு கடந்து போனாக்கா சாட்டை துரைமுருகன் காவு கொடுக்கப்படுவான். அப்படி இல்லைனாக்கா வேற யாராவது காவு கொடுத்து இப்ப சாட்டை துரைமுருகனை சேவ் பண்ணும். இவனை சேவ் பண்றதுக்கு சேவியரை காவு கொடுத்துட்டாங்க. அவர் வந்து மிகப்பெரிய ஒரு வக்கீல், விசாரிக்க போனோம்னாக்கா பெரிய வக்கீல் அவர் இந்த கட்சிக்காக எக்கச்சக்கமா இழந்திருக்காப்புல.
இப்ப இழந்திருக்க அவரையே கேட்காம, ஆமா அவர்கிட்டயே வித்தவுட் பர்மிஷன் அவர் எதுவுமே கேட்காம இவங்க வந்து கட்சியை விட்டு நீக்கிட்டோம் ஒழுங்கு நடவடிக்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்டரை போட்டு சாட்டை துரைமுருகனை சேவ் பண்ணிட்டாங்க.
ம் ம்
அந்த நோட்டீஸ் நாங்களே விடல, எங்களுடைய நாலேஜுக்கு வராம அந்த நோட்டீஸ் வந்து அவரே இஷ்யூ பண்ணிட்டாப்ல அப்படின்னு சொல்லி அவரை கட்சியை விட்டு நீக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி இப்ப அது நாங்க அனுப்பின நோட்டீஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஓரமா ஒதுங்கிட்டாப்ல. இவர் ஒதுங்கிட்டு சாட்டை துரைமுருகன் சேவ் பண்ணிட்டாப்ல.
ம்
ஆனா அதை பாதிக்கப்பட்டது யாருன்னாக்கா பல வருடங்களாக கட்சிக்கு தன்னுடைய சொந்த காசை போட்டு உழைச்ச அந்த லீகல் விங்களுடைய மாநில தலைவர் அவருடைய வித்தவுட் பர்மிஷன் வித்தவுட் நாலேஜ் நான் தூக்கிட்டோம்னே தெரியாம ஒரு டெல்லியில உட்காந்துருக்காப்ல. அதுக்கப்புறம் தான் செய்தி அவருக்கு போகுது. இப்ப தெரிஞ்ச உடனே அவர் பயங்கர கடுப்புல இருக்காப்ல. அப்புறம் seeman போன் பண்ணி அவர் வந்து இந்த மாதிரி அண்ணா கோச்சுக்காதீங்க, இது பண்ணாதீங்க, இந்த மாதிரி ஆயிப்போச்சு, வேற வழி இல்லை, அதனால திரும்ப கொஞ்ச நாள்ல நான் உங்களை வந்து கட்சிக்குள்ள சேர்த்துக்கிறேன், அது வரையும் கொஞ்சம் அமைதியா இருங்க, நீங்க வெளியில இதை குறித்து நான் இப்படி பண்ணிட்டேன்னு சொல்லி நான் இந்த இந்த நடந்த உண்மைத்தன்மையை குறித்து வெளியில எங்கேயும் பேசிடாதீங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க, கோச்சுக்காதீங்க, நீங்க நேர்ல வாங்க நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவரை வெளில பேச விடாம அவரை வந்து அமைதிப்படுத்தி வச்சிருக்காங்க.
ம்
இல்ல அவருடைய சீமானுடைய அனுமதி இல்லாம தான் நான் வெளியிட்டேன் அப்படின்னாக்கா அது அவரே வெளில வந்து சொல்லலாம். அப்படி இல்லைனாக்கா ரெண்டுல ஏதாவது ஒண்ணு தானே, ஒண்ணு சீமானுடைய அனுமதி இல்லாமல் வெளியிட்டது, அல்லது சீமானோட அனுமதியில வெளியிட்டது, இது ரெண்டு தானே இருக்க முடியும்.
ம் ம்
ரெண்டுல ஏதாவது ஒண்ணு தானே உண்மையா இருக்க முடியும். அந்த உண்மையை பாதிக்கப்பட்ட சேவியர் பிலிக்ஸ் ஏன் வெளியில வந்து சொல்லல? அல்லது அவருடைய சோசியல் மீடியால வந்து ஒரு பதிவு போட்டிருக்கலாம்ல, ஒரு சின்ன வீடியோ, ஒரு ரெண்டு நிமிஷம் வீடியோ பண்ணி ட்விட்டர்ல போட்டிருக்கலாமே, எதுவுமே பண்ணலையே. அப்ப வெளியில எதுவும் பேசாதீங்க அப்படின்னு சொல்லி அவர் அமைதிப்படுத்தப்பட்டிருக்காரு. இன்னொரு பக்கம் இன்னொரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. நீங்க வந்து வெளியில ஒரு பேட்டி கொடுக்கணும், கொடுக்கும் பொழுது இந்த மாதிரி வந்து சீமா நான் சீமானுக்கு நான் அனுப்பிச்சேன், அவரு அவர் படிச்சுட்டு சொல்றேன்னு சொன்னாரு, ஆனா அந்த டைம்ல வந்து எனக்கு தெரியாம என்னுடைய உதவியாளர் அதை வந்து இஷ்யூ பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்னு நீங்க ஒரு பேட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு பக்கம் வற்புறுத்தல் போயிட்டு இருக்கு. ஆனா அவங்க வீட்டுல அந்த சேவியர் பெலிக்ஸ் வீட்டுல வந்து பயங்கர காண்டுல இருக்காங்க. அவங்க வீட்டுக்கு யாருக்கு போன் பண்ணாலுமே seeman மற்றவர்களை போன்ல என்னென்ன வார்த்தைகள் சொல்லி திட்டுவாங்களோ அதே வார்த்தைகளை சொல்லி இப்ப சேவியர் பெலிக்ஸ் வீட்டுல இருந்து சீமானுடைய தம்பிகளுக்கு திட்டுகள் விழுந்துட்டு இருக்கு யாரு போன் பண்ணாலுமே.
ம்
ஏன்னா அவங்க சம கோவத்துல இருக்காங்க. ஏகப்பட்ட காசுகளை சொந்த கை காசை போட்டு வேலை செய்யற ஒருத்தவனுக்கு நீங்க வந்து இப்படி ஒரு கெட்ட பேர் ஏற்படுத்தி விட்டுறீங்க. நாளைக்கு எங்கேயாவது ஒரு கேஸுக்கு வாதாட போனாருனாக்கா, ஏங்க ஒரு கட்சிக்காரனுடைய அனுமதி இல்லாம ஒரு நோட்டீஸ் இஷ்யூ பண்ணிருக்கனாக்கா நீ என்ன வக்கீலுக்கு படிச்ச, எங்க படிச்ச அப்படின்னு தற்குறியா, அப்ப இத்தனை வருஷம் ஏமாத்திருக்கியா, உனக்கு எதுக்கு இவ்வளவு ஃபீஸ்ன்னு சொல்லிட்டு தன்னுடைய தொழில் பாதிக்கப்படும் இல்லையா, அங்கேருந்து அவங்க பாக்குறாங்க.
ம்
அதனால இது என்னக்கா அப்ப சாட்டை துரைமுருகனை காப்பாத்துறதுக்கு இங்க ஒரு கட்சி ஒண்ணு ரோல் பண்ணுச்சுல்ல, வித்தவுட் பர்மிஷன் அவர் தூக்குறது, அப்புறம் சால்வ் பண்றது, இங்க ஒரு கட்சி ரோல் பண்ணுச்சுல, அதே மாதிரிதான் சிவராமன் மேட்டர்லையும் மற்ற விஷயங்களையும் இந்த கட்சியோட ரோல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது.
ம்
இவங்க மிரட்டுறதுதான் முக்கியமான வேலையை வச்சிருக்காங்க. இப்போ சாதாரண பிரஸ் மீட்டுக்கு போனா கூட யாராவது கேள்வி கேட்கறாங்கன்னு வச்சுங்களேன், ஒரு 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 யூடியூப் சேனல்ல இருந்து அல்லது ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியால இருந்து ஒரு கேள்வி கேட்கறாங்கனாக்கா உடனடியா அவங்கள அப்படியே ஒதுக்கி அவங்கள மிரட்டுறது.
ம்
லைவாவே நீங்க பார்த்துருப்பீங்க, முன்னாடி ஒரு சேனல்ல ஆஹ் ஏதோ ஒரு சேனல் விசில்னு நினைக்கிறேன் சம்திங், அந்த சேனல் நினைக்கிறேன், அதுல இருந்து ஒருத்தர் போய் கேள்வி கேட்கும் பொழுது ஒரு தனியா ஒதுக்கி அந்த பாக்யராஜன் ஒருத்தன் இருப்பான், அவன் வந்து தனியா கூப்பிட்டு மிரட்டுவான். அதை அதை அதையும் ரெக்கார்ட் ஆயிருந்தது இதுல தனியா நீ யார் எந்த சேனல் எது கேள்வி கேட்கிற அப்படின்னு சொல்லி தனியா மிரட்டுவாங்க. அப்ப இவங்க ஒரு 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 குண்டர்களாக இதுக்குள்ள செயல்படுறாங்க. ஒரு கட்சினாக்கா ஒரு விமர்சனம் வரும், ஜனநாயகம் எதிர்கொள்ளணும், அது அப்படிலாம் எதுவுமே இல்லை. யாராவது கேள்வி கேட்டாக்கா மிரட்டுறது.
மிரட்டி அவங்கள வந்து அதை பேச விடாம பண்றது. அப்படி இல்லைனாக்கா நீ ஒருவேளை நீ அதிகமா பேசுனாக்கா உன்னை இணையதளத்துல உன்னை பத்தி, உன்னுடைய பொண்டாட்டியை பத்தி, உன் வீட்டுல உள்ள அக்கா தங்கச்சிகள் பத்தி, உங்க அம்மா பத்தி, உன்னுடைய பெண் குழந்தைகள் பத்தி நாங்க வந்து ஆபாசமான பதிவுகள் எழுதி நாங்க போஸ்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறத அவங்க கொடுக்குற மிரட்டல். இதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அவங்க.
ஓகே, இந்த சூழல் குறித்து பல்வேறு விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி, நன்றிங்க.